உன் பிறந்த நாள் பெருமைப்படுகிறது நீ இந்த நாளில் பிறந்ததற்காக. இனிய உள்ளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள்.
வணக்கம். 9ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது மனைவியும் தாயுமான திருமதி குணபாலசிங்கம் முத்துப்பிள்ளை அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ராமலிங்கம் குணபாலசிங்கம், செல்வி அஜிதா குணபாலசிங்கம், செல்வன் குணபாலசிங்கம் அனுசாந்த், செல்வி அஸ்வினா குணபாலசிங்கம் இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.